Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேங்க. என்னோட FB friend Vijaya Selvaraj அவங்க ஆஃபீஸில் ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே வந்து எல்லாமே ஃபுட்டெல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க டின்னருக்கு. அதில் வந்து பச்சை புளி ரசம் ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்துச்சுங்க. அப்புறம் அங்கே இன்னைக்கு அந்த மீட்டிங்கில் எல்லாரையும் பார்த்தது பழகுனது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. இப்போ அங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வீடியோவாக நான் கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம். பாயசம் அருமையாக இருக்குங்க.
சரி, ராணிக்கு தான் thanks சொல்லணும். ஏன் ராணி வா, வந்துட்டு போகலாம்.
ராணி
வேலை வா.
எல்லா சமையலும் முடிச்சிட்டாங்க. இங்கே வந்து நான்வெஜ் சமையல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்க விஜயா செல்வராஜ் இவங்க வந்து என்னோட FB friend அப்படின்னு சொல்கிறத விட இவங்க வந்து என்னோட ஒரு லவபிள் சிஸ்டர்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் FBயில் பழகுனாலுமே வந்து அவ்வளோ பாசமாக இருப்போம்.
கண்டிப்பாக.
நவாப்பழம் கூட நீங்கள் கொடுத்து விட்டீங்களா, அதை கூட நான் வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அவங்க வந்து இன்னைக்கு ஒரு மீட்டிங், என்ன மீட்டிங் நீங்கள் சொல்லுங்கள்.
நான் எங்கள் ஃபைனான்ஸ் மீட்டிங் இன்றைக்கி சுரபி குரூப் ஃபைனான்ஸு, அப்புறம் மாடஸ் பேங்க் ஒரு நிதி லிமிடெட்ன்ட்டு இங்கே கரூரில் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கான ஆரம்ப மீட்டிங் இன்னைக்கு. அதுக்கு அக்காவை கூப்பிட்டுருந்தேன். அக்கா வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது.
ஒரு நான்வெஜ் விருந்து நான் மிஸ் பண்றேன்.
ஆனால் சாப்பிட முடியாமல் போச்சு.
இன்னைக்கு சனிக்கிழமை நான் சாப்பிட மாட்டேன். அப்படியே வாசம்லாம் பக்காவா இருக்குங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. அந்த குக்கை கூட நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்றேன். உங்களுக்காக அவங்கள நான் வந்து பச்சை புளி ரசம் பாருங்க. இவங்க
இவங்க குக்கே, அப்புறம் ஒரு
தான் விஜயாவுக்கு வந்து ஆளினால்.
கரெக்டு கரெக்டு சொல்கிறத விட அவங்க ஒரு பியூட்டிஷியனு, ஒரு டெய்லரு. எனக்கான ப்ளவுஸ் எல்லாம் எப்பவுமே அவங்க தான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க.
அவங்க மோல்னூர்ல இருக்காங்க. கரூர்ல தான் வந்து இந்த இதெல்லாம் வச்சிருக்காங்க அவங்களோட ஆஃபீஸ் எல்லாம். எனக்கு என்ன வேணும், ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொன்னா கூட அவங்க ஊர்ல இருந்து அவங்க அத்திப்பழம் அந்த இலை கூட நீங்க கொடுத்து அனுப்புனீங்கல்ல, ஏதாவது தோட்டத்துல வேணும் அப்படின்னு சொன்னா கூட அவங்க ஃபைனான்ஸ் பாய்ஸ் கிட்ட கொடுத்து அனுப்புவாங்க. நாங்கள் இங்கே வந்து வாங்கிக்குவோம். அந்த அளவுக்கு FBயில் பார்த்தாலுமே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்குள்ள வந்து இன்னைக்கும் கண்டினியூ ஆகுது. அவங்க வரணும் அப்படின்னு அன்பு வேண்டுகோள் விடுத்ததுனால இன்னைக்கு நானும் எங்கள் அக்கா பொண்ணு எங்கள் வீட்டில் அவரும் வந்தோம். எங்கள் வீட்டில் அவர் லேட்டாகுன்னு போயிட்டாரு. சரி, பாசிப்பருப்பு பாயசமாவது நீங்கள் வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னாங்க. சாப்பிட்டேன், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் அவரை அறிமுகப்படுத்துகிறேன். அவர் செஞ்ச சமையலெல்லாம் நான் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, கண்ணில் பார்க்கும்போதே அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கும். பச்சை புளி ரசம் செஞ்சுருக்கேன்.
பச்சை புளி ரசம் இப்போ வந்து நமக்காக அவங்க செஞ்சு காட்ட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். அதையும் நானும் சுதாவும் வந்தோம். ஆனால் கண்டிப்பாக அவங்க நான்வெஜ் சாப்பிட்டு தான் போகணுன்ட்டாங்க. அதனால இன்னைக்கு சுதா சாப்பிட்றாங்க.
ஆமா, இன்னைக்கு சித்தி வந்து சனிக்கிழமை வெஜ்ஜு, அதனால மிஸ் பண்ணிட்டாங்க.
அது எங்களுக்கு ரொம்ப
அதனால நான் தான் டேஸ்ட் பண்றேன் இன்னைக்கு.
பாருங்க, இதுதான் பிரியாணியோட ஒரிஜினல் கலர். வந்து மஞ்சள் தூளோ இதெல்லாம் எதுவுமே போடாம பார்க்கும்போதே நல்லா இருக்கு.
போடாம சூப்பரா இருக்குங்கக்கா. ஆயில்லாம் அளவா.
ஆயில் கம்மியாக தான் ஊற்றி சொன்னேன். எந்த ஒரு கலரோ ஃப்ளேவரோ எதுவும்
இல்ல அதே மாதிரி
ஒரிஜினல் ஃப்ளேவரோட சூப்பரா இருக்கு.
சேர்க்கல.
மட்டன் பிரியாணின்னா வந்து மட்டன் வந்து அதிகமா போட்டிருக்காங்க. அது ஒரு ப்ளஸ்.
பார்த்தாலே தெரியும்.
அந்த வாசத்தை பார்க்கும்போதே தெரியுது.
மட்டன் ஃபர்ஸ்ட் வந்து குக்கரில் வேக வச்சிட்டோம்.
குக்கர்ல வேக வச்சு குண்டால தம் போட்டுட்டீங்க.
வேக வச்சு அந்த தண்ணியோட கொட்டி அப்புறமா தம் போட்டோம்.
கொட்டி அப்படியே தம் போட்டோம். சீரக சம்பா பிரியாணி சூப்பரா இருக்கு.
இன்னைக்கு அவங்க ஸ்டாஃப்ஸுக்கெல்லாம் எல்லாருக்குமே வந்து டின்னர் கொடுக்குறாங்க. ரொம்ப சிறப்பாக எல்லாமே பண்ணியிருக்காங்க. நான் என்னென்ன மெனு ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். இன்னைக்கு நம்ம விஜய் அவங்க வீட்டில் ரொம்ப உரிமையாக நான் விஜயின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவங்க விஜயா செல்வராஜ் கூப்பிடலாம்ல. அவங்க வீட்டில் வந்து பச்சை புளி ரசம் எப்படி கரைக்கிறாங்கன்னு ஆத்தா ஸ்டைலில், அதாவது அவங்க மாமியார் இவங்க அந்த காலத்தில் கிராமத்தில் இதுதானுங்கம்மா செய்வாங்க.
அது
என்னென்ன போடணும் நீங்கள் சொல்லுங்கள்.
மல்லி, சீரகம் எல்லாம் போட்டு நல்லா.
அந்த காலத்தில் எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கக்கிட்டேயே கேட்போம் அப்படின்னு தான் விஜய் அவங்க மாமியார்கிட்டயே நான் கேட்டேன். ஆனால் அவங்களோட வாய்ஸ் வந்து ரொம்ப லோவாக இருந்தது. அதனால் இப்போ நானே உங்களுக்கு சொல்லிடுறேங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சீரகம், மிளகு, மல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் புளித்தண்ணியில் போட்டு தக்காளியும் போட்டு நல்லா கரைச்சி விட்டு உப்பு போட்டாச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாங்க. கூடவே கொஞ்சம் வரமிளகாய், தக்காளி, உப்பு எல்லாம் போட்டுக்கணுன்னாங்க. ஆனால் வந்து சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக போடணும், அது நல்லா தட்டி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பாருங்கள், இப்போ பச்சை புளி ரசத்துக்கு எல்லாத்தையும் நல்லா கையில் தேய்ச்சிருக்காங்க இல்லையா ராணி?
ஆமாங்க.
நல்லா இந்த மாதிரி சீரகம் மிளகை கையில் தேய்ச்சிக்கிட்டாங்க. சீரகம் மிளகு வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு கையில் தேய்ச்சிக்கிட்டாங்க. கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்காங்க. அதையும் நல்லா கிள்ளிக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
கையிலேயே வந்து நல்லா கிள்ளிக்கணும். கொத்தமல்லி இலை போடுறதுனால வர கொத்தமல்லி போடலைங்க, இல்லைன்னா நம்ம தனியாகவும் கொஞ்சம் தேய்ச்சி போட்டுக்கலாம்.
போடல. ஆமாம் ஆமாம்.
இப்போ இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ரசம் கரைச்சிடலாமா ராணி?
கரைச்சிடலாங்க.
ஒரு 4-5 வரமிளகாயை ராணி இந்த மாதிரி பொடியாக கிள்ளிக்கிட்டாங்க. அதே மாதிரி பச்சை மிளகாயும் 2 நல்லா கையிலேயே பொடியாக கிள்ளிக்கிட்டாங்க. புளி எவ்வளோ போட்டிருக்கீங்க ராணி?
புளி வந்து 1/4 கிலோ போதுங்க.
1/4 கிலோ போதும்.
போதும்.
இப்போ தக்காளி இதுக்கு ஒரு 5-6 தக்காளி போட்டிருப்பீங்களா?
ஆமாங்க. அதையும்
இப்போ புளி இந்த பாத்திரத்துக்கு கரைச்சி வச்சுருக்கீங்க. நம்ம புளிப்பு பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம் இல்லையா ராணி?
ஆமாங்க.
உப்பு அப்புறம் போட்டு இந்த சின்ன வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நிறைய நறுக்கி வச்சுருக்காங்க. இப்போ இதை நம்ம அம்மியில் தட்டி கூட போடலாம் இல்லையா?
தட்டி போடலாங்க.
நல்லா கையில் வந்து அதுவுமே நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு போடணும் இல்லையா?
ஆமாங்க.
இப்போ மிளகா, பச்சை மிளகா, வர மிளகா.
ஆமாங்க.
இப்போது சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா இது எல்லாமே கரைக்கிறாங்க. இப்போ நம்ம சீரகம், மிளகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துடலாம்.
எல்லாமே சேர்த்துக்கலாங்க.
உப்பு மட்டும் கொஞ்சம் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இதில் தக்காளியும் சேர்த்துக்கலாமாம்மா?
சேர்த்துக்கலாம். இருங்க, கொஞ்சம் கரைச்சி
நல்லா கரைச்சிட்டு நம்ம அந்த கரைக்கிறதுல அந்த கை மணமே இறங்கும் இல்லையா? தக்காளி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நல்லா அந்த பிளேட்லேயே வந்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் போடுறாங்க. கொஞ்சம் கனிவாக இருந்துச்சுன்னா உள்ளேயே போட்டு கரைச்சிக்கலாம்.
தண்ணி
என்னப்பா?
ஆமாங்க, நல்லா கனிஞ்ச
ஏன்
இப்போ இந்த பச்சை புளி ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்க்குறாங்க. இப்போ பாருங்க, நல்லா கையிலேயே கரைச்சிக்கணும். அப்படி கரைக்க முடியல அப்படின்னா நம்ம மிக்சியில் கூட ஒரு சுத்திக்கலாம். இப்போ ராணி தக்காளியை நல்லா கரைச்சிட்டு இந்த புளிக்கரைசலோடு சேர்த்துட்டாங்க. இதுதானுங்க அந்த நாள்லாம் வந்து டக்குன்னு ஈஸியாக செய்வாங்கல்ல, நல்லா ருசியாகவும் இருக்கும்.
ருசியாக இருக்கும் சாப்பிட.
இப்போ புளிப்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கிறோம்.
என்ன சொல்கிறது?
இப்போ பச்சை புளி ரசத்துக்கு தேவையான எல்லாம் சேர்த்தாச்சு. சூப்பர். எண்ணெய், கடுகு, மஞ்சத்தூள் எதுவுமே இல்லாமல் தாளிக்காமல் நம்மளோட பச்சை புளி ரசம் கமகமாக வாசத்தோட ரெடிங்க. இப்போது மண்மணம் மாறாத பச்சை புளி ரசம் ராணி சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. என்ன ராணி, டேஸ்ட் பண்ணிடலாமா?
ஆமாம், டேஸ்ட் பண்ணிடலாங்க.
மத்தியான நேரத்தில் வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சும்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அருமையாக இருக்கு ராணி, ரொம்ப சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குது.
இன்றைக்கி அவங்களோட இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு எனக்கு ஒரு recipe கிடைச்சதுங்க. அவங்க குக்கையும் இப்போ நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு இந்த பிரியாணி, சிக்கன் கிரேவி, மட்டன் தண்ணி குழம்பு, இந்த பாயசம், இது எல்லாமே ரெடி பண்ணது இவங்க தான். இவங்க பேர் வந்து செல்வம்.
செல்வம்.
வணக்கம் சொல்லி.
ம்.
வணக்கங்க. நீங்கள் வந்து யாராவது வீட்டில் ஒரு சின்ன விசேஷம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா வருவாங்க இல்லைங்களா?
வருவேன்.
அவங்களோட ஃபோன் நம்பர் கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. ரொம்ப நல்லா செய்கிறாங்க. அதனால தான் நான் வந்து இன்றைக்கி அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள அறிமுகப்படுத்தியிருக்கேன். நம்ம வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னாலே சாப்பாடு நல்லா அமையணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அது வந்து இன்றைக்கி எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதனால தான் இன்றைக்கி நான் அவங்கள அறிமுகப்படுத்துகிறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க எல்லாமே.
நன்றிங்க.
இப்போ அவங்க என்னென்ன மெனுலாம் பண்ணியிருந்தாங்கன்னு பார்க்கலாங்க. இந்த மட்டன் பிரியாணி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரிஜினல் கலர் இருந்துச்சுங்க மட்டன் பிரியாணியில். அப்புறம் வந்து மட்டன் தண்ணி குழம்பு, அதாவது எலும்பு குழம்புன்னு சொல்லலாம் அதை, அந்த மாதிரி தண்ணி குழம்பு வச்சுருந்தாங்க. அதுவுமே வந்து வாசம் பக்கத்தில் போகும்போதே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் சுதா கொஞ்சம் இதையெல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து இந்த பாசிப்பருப்பு பாயசம் சாப்பிட்டேங்க. அதாவது பாசிப்பருப்பு சாரப்பருப்பு பாயசம், இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்னும் எக்கு, ஆனியன் ரைத்தா இதெல்லாமே வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் என்னால் எடுக்க முடியல. அப்புறம் வந்து குடல் கிரேவி தனியாக பண்ணியிருந்தாங்க. அது கொஞ்சம் ட்ரையாக பண்ணியிருந்தாங்க. அதுவும் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக ஒயிட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து வெஜிடேரியனுக்கும் வந்து இந்த மாதிரி மஷ்ரூம் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த பச்சை புளி ரசங்க, இது வந்து தாளிக்க வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, கையில் கரைக்கிறது மட்டும்தாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். டக்குன்னு ஈஸியாக செய்யலாம். வீட்டில் நீங்கள் 2 பேர் 4 பேருக்கெலாம் செய்யணுன்னா தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்துகிட்டு நீங்கள் கொஞ்சம் எல்லாம் இதுவும் சேர்த்துட்டு இந்த மாதிரி பண்ணலாம். இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம மீட்டிங் நடந்த இடத்துக்கு வந்தோங்க. விஜயா செல்வராஜ் அவங்க பையன் வசீகரனும் அவங்க ஆத்தாவும் வந்து ரொம்ப ஜாலியாக இந்த ஃபங்க்ஷனை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து எல்லாருமே அவங்க எம்ப்ளாயீஸ் எல்லாருமே வந்து அங்கங்கே எல்லோரும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த ஃபங்க்ஷனில் வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணி கூட எல்லாருக்கும் கொடுத்துட்ருந்தாங்க. விஜயா செல்வராஜும் அவங்களுடைய கணவரும் நம்மளையும் கூப்பிட்டு ஹானர் பண்ணது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அந்த நிகழ்வுகளையும் இப்போ பார்க்கலாங்க.
திருமதி சரஸ்வதி அவர்கள் சரசு யூடியூபர்ஸ் ஆரம்பிச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நம்ம சிறப்பு விருந்தினரா இங்கே வந்திருக்காங்க. 4,60,000 சப்ஸ்கிரைபர் அது மெயின் இருக்காங்க. அவங்க சிறப்பு விருந்தினரா வந்திருக்கு. இங்க நம்ம அதுக்கான சால்வை அணிவிச்சு
என்னை வந்து இன்னைக்கு சகோதரி விஜயம் சகோதரரும் என்னை கூப்பிட்டு இந்த அளவுக்கு ஹானர் பண்ணது, அதாவது எல்லாரையும் ஒருங்கிணைச்சு தொழிலாளர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அவங்க பண்ணுறது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு எல்லாரையும் சந்திச்சது எனக்கு இந்த மாலை பொழுது இனிய மாலை பொழுதாக கழிஞ்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கும் நான் இவங்களுக்கு thank பண்ணிக்கிறேன். அவங்களுடைய நிறுவனம் நல்லா நடக்கிறதுக்கு இறைவனை நாம் எல்லாரும் பிரார்த்திப்போம்.
இப்போ சேர்மன் மேடம் அவங்களுக்கு சால்வை அணிவிச்சு மரியாதை செய்வாங்க.
அடுத்ததாக ஃபோட்டோ செஷனும் நடந்துச்சுங்க. விஜயை நான் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேங்க. விஜயா அவங்க வீட்டுக்காரரை வந்து நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். ரொம்ப அன்போடு பழகினாங்க. அப்புறம் விஜய், நான், விஜய் அவங்க மாமியாருங்க, ராணி, அப்புறம் மணிமேகலை சகோதரி, சரண்யா, நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த மாதிரி வந்து குரூப் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். இந்த ஃபோட்டோ நாங்கள் அவங்க ஆஃபீஸில் எடுத்துக்கிட்டோங்க. இதில் வந்து எங்கள் சுதாவும் கூட இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்துலலாம் எங்கள் சுதா என்னை ரொம்பவே என்கரேஜ் பண்ணுவாங்க. எனக்கு அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. விஜயா செல்வராஜ் அவங்க வந்து வெள்ளக்கோயில் பக்கத்தில் இருந்தாலும் அவங்க கரூரில் அவங்க ஆஃபீஸ்க்கு வந்துட்டு கரூர் வந்த உடனே என்னோடய ஞாபகம் வந்தது. இந்த சரசுக்காவே ஞாபகம் வச்சுட்டு இந்த அளவுக்கு கூப்பிட்டு ஹானர் பண்ணது ரொம்ப ரொம்ப மகிழ்வாக இருந்துச்சு. அதுக்கும் இந்த நேரத்தில் நான் அவங்க எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேங்க, இவங்க ஒரு சிறந்த நாவல் ஆசிரியை அப்படிங்கிறத இங்கே பெருமையோடு குறிப்பிடுறேங்க. அப்புறம் இந்த ஃபங்க்ஷனில் எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க இல்லைங்களா, இதுதாங்க எனக்கு அவங்க கொடுத்த கிஃப்ட்டு. இனிமேல் தான் நான் படிக்கணும். அவங்க வந்து புத்தகம் எழுதுவாங்க, விஜயா செல்வராஜ் வந்து ஒரு நாவல் ஆசிரியை அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புத்தகத்தையே காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பேசும்போது சொல்ல மறந்துட்டேன். நான் இந்த புத்தகத்தை நான் படிச்சுட்டு கமெண்ட் சொல்கிறேன் விஜி.
பாருங்கள், பின்னாடி பேஜில் என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்களேன். உழைப்பு, நேர்மை, எளிமை, தாய்ப்பாசம் என்பவை இந்தியாவின் சொத்துக்கள். இந்த சொத்துக்களின் சுரங்கம் இந்திய கிராமங்கள். இன்றைய நாம் கிராமங்களை விட்டு, வாழ்க்கையை விட்டு மெல்ல மெல்ல அல்லது வேக வேகமாக வெளியேறி கொண்டிருக்கிறோம். போகட்டும், அடுத்த தலைமுறையேனும் நம்மை நிராகரிக்காமல் இருக்க வேண்டுமெனில் இத்தகைய பதிவுகளை நாம் ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சிறு குறிப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த புக்கை நான் படிச்சுட்டு உங்களுக்கும் நான் எப்படி இருந்துச்சுன்னு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்க. Thank you Viji. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த பச்சை புளி ரசம் செஞ்சுருக்கீங்களா? செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.